இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். பாலியல் வன்கொடுமைகள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஹெமா அறிக்கை இன்னொன்று போட்டு எல்லாம் எல்லா நடிகர்கள் எல்லா இயக்குனர்கள் எல்லாருமே வந்து அயோக்கியர்கள், ஒரு பொம்பளைகளை விட மாட்டாங்க. அதே குறிப்பாக பார்த்தீங்கன்னா மோகன்லால் மோகன்லால் உண்மையிலே மிகப்பெரிய நடிகர். அவ்வளோ பெரிய நடிகரை வந்து அவர் ஒரு பொம்பளையும் விட மாட்டாருங்க அப்படின்னு கிழவிலேருந்து அத்தனை பேரும் குற்றச்சாட்டு. ஹேமா அறிக்கை வந்துருச்சுங்க, ஓகே கவர்மெண்ட் என்னங்க பண்ணுது, சரி அவன மாதிரி அவன் ஓகே ஓகே எல்லாத்தையும் எல்லார் மேலேயும் வரிசையாக ஒவ்வொருத்தரும் கேஸை போட்டு சில பேரை உள்ளே தள்ளிட்டாங்க, சில பேரை தேடிட்டு இருக்காங்க, இது போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இங்கே யார் ராதிகா மேடம், குஷ்பு மேடம், என்னங்க இது அங்கே மட்டுமா நடக்குது, இங்கேயும் தான் நடக்குது, ராதிகா இப்படி யாரும் நாங்கள் விட மாட்டோம். இங்கே நடிகர் சங்கத்தில் ரோகிணி எல்லாரும் ஒரே வந்து இந்த பாலியல் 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 பாலியல்னா என்ன முதல்ல அதை சொல்லுங்கப்பா. எந்த வந்து சினிமாவில் மட்டும்தான் பாலியல்? எல்லா இடத்துலையும் எல்லா தொழிலையும் இருக்குது. இப்போ டாக்டர் வந்து நர்ஸை பாலியல் பண்ணாமல் இருப்பானா? ஒரு கொத்தனார் சித்தால விட்டுருவானா? சினிமாங்கிறது என்ன பெரிய ஒரு மாஸ் மீடியா, பணத்துக்காக வர்றீங்க. பணம் பார்த்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் தினத்தந்தியில் போட்டிருக்கான் ஒரு செய்தி, என்னென்னா ஐம்பது செகண்டு ஒரு ஆடு ஃபிலிம் எடுக்கிறதுக்கு நயன்தாராவுக்கு சம்பளம் ஐந்து கோடி அப்படின்னு போட்டிருக்கான் தினத்தந்தியில். இந்த அஞ்சு கோடி ரூபா உங்களுக்கு எப்படி கிடைக்குது? சினிமாக்குள் என்ட்ரி ஆகி நீ சக்ஸஸ் பண்ணி உன் மூஞ்சி தெரிஞ்சதுனால உனக்கு இவ்வளவு பணம் கிடைக்குது. கிட்டத்தட்ட என்ன படத்துக்கு பத்து கோடி ரூபா அவங்க வாங்குறாங்கன்னா எப்படி சினிமாக்கள்? சரி, சினிமாக்குள்ளே வர்றது எப்படி? இப்படி தான் வரணும். போவா, ஒரு டைரக்டரை பார்ப்பா, ஒரு ப்ரொடியூசரை பார்ப்பா, அவன் சான்ஸு கொடுத்தா தானே நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வர முடியும். அவன் அவன் சான்ஸுக்கு என்ன கேட்பான்? எடுத்து சரி வாம்மா, ஓகே நல்லா இருக்க, உடம்பு நான் தேத்தி விட்டுறேன் வா அப்படின்னு தான் சொல்லுவோம். அங்கே பாலியல் நடக்கத்தான் செய்யும். இவங்களும் வந்து அதுக்கு சம்மதிச்சுக்கிட்டு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எய்ம் ஃபார் ஒன்லி நம்ம பெரிய ஹீரோயினி ஆகணும், பணம் சம்பாதிக்க வேண்டும், அதுக்காக வர்றாங்க. அது மாதிரி எல்லா தொழிலையும் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி பெரிய ஹீரோயினியெல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் காந்தாராவுன்னு ஒருத்தர், அவர் கூட சொல்கிறார், எல்லாம் இன்றைக்கெல்லாம் ராதிகா பேசுகிறாங்க, குஷ்பு பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் கிழவிகள், இவங்கெல்லாம் அப்பா அப்படி இல்லையா இப்படி இல்லையான்னு. எல்லாருமே முதல்ல வந்து கடவுள் படைக்கப்பட்ட அந்த பெண் ஜென்மமே அதுக்கு அது நெகட்டிவ், ஆண் வந்து பாசிட்டிவ், அதனால் நெகட்டிவ் தேவை, அவ்வளவுதான். ஆனால் வந்து பெண்கள் என்ன பண்ண, இந்த பணத்துக்காக என்னென்னாலும் பண்ணுறதுக்கு தயாராகி விட்டார்கள். அதனால் இது ஒரு தவறான கான்செப்டே கிடையாது, ஒரு இயற்கை, அவ்வளோதான். உனக்கு தேவைன்னா நீ வா, தேவையில்லையா போ, அவ்வளவுதான். இன்றைக்கி வந்துக்கிட்டு அவன் அதை பண்ணான், ஒவ்வொருத்தங்களும் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எனக்கு முன்னால் பத்து வருஷத்துக்கு முன்னாலே அவருங்க ஒரு பதினஞ்சு வருஷம் இவருங்க. என்ன எல்லாருமே என்ட்ரியும் அதுதானே. கடவுள் வந்து படைக்கப்பட்டதே பெண்களை அதற்குத்தான். அது தெரிஞ்சு தானே வந்து வாழ்கிறீங்க. வசதி வேணும் வேணும். இதுக்கு வந்து பொண்ணுக்கிட்ட பேசுங்க, ஃபோனில் பேசுறதுக்கு ஓகே முதல்ல ரீசார்ஜ் பண்ணுங்க அவன் பேசுகிறேன்பா சாதாரணமாக. ஏன்னா பணம் பணங்கிறது வந்து ஜனங்களுக்கு இப்போ அதிகமாக தேவை. ஏன்னா பணத்துடைய மதிப்பு வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு. அதனால் வசதிகள் தேவை. இந்த பணத்துக்காக அவங்க வந்து என்ன வேணுமோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு சொல்லும் போது பெண்கள் அதே ஒரு வியாபாரம் ஆக்கிட்டாங்க. சரி ஓகே, ஆண்கள்கிட்ட பணம் வாங்கணும். ஆண்கள் என்ன பண்ணுவான், இதுக்கு தான் அலைவான், என்ன பண்ண போகிறான், ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். இதுக்காக என்ன கொடுத்துருவோம், கொடுத்தா நம்ம காசு வருது, நமக்கு தேவையானது வருது, ஃபோன் வாங்கி தரோம், அது வாங்கி தரோம், நம்ம கார் வாங்கி தரோம், வீடு வாங்கி தரோம். அவன் ஆள் அவனுடைய வசதிக்கு ஏற்ப பெண்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய திறமை படைத்தவனாக ஆண்மகன் இருக்கிறான். அதனால் அவனுக்கு தேவை வந்து இந்த பாலியல் ஒன்று தான். அதுக்குன்னு அது கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் அந்த சக்தியை கடவுள் இயற்கையை படைச்சுட்டான். அதனால் வந்து சினிமாவில் மட்டும்தான் இல்லை, அந்த உலகத்திலேயே இயற்கையிலே படைக்கப்பட்டது பாலியல்ங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. நன்றி, வணக்கம்.